நாமெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னால் திராவிட மாடல் ஆட்சிக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய சுயமரியாதை இயக்கம், அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாகாண மாநாடு செங்கற்பட்டில். அதில் பெரியார் தீர்மானம் போடுறார். என்ன தீர்மானம் போடுறாருன்னா, சமூக நீதி மட்டுமல்ல, பாலியல் நீதி வரணும், ஜெண்டர் ஜஸ்டிஸ், சோஷியல் ஜஸ்டிஸ் மட்டுமல்ல, அது வரணுன்ற சொல்லி அதில் சொன்னார். இராணுவத்திலும் காவல்துறையிலும் பெண்கள் அவர்களுடைய பங்கை பெற வேண்டும், ஆண்கள் மாதிரி பெண்கள். அப்போ எல்லாரும் சொன்னாங்க. எப்போ ஏறத்தாழ இருபத்தி ஒம்பதுன்னா உங்களுக்கு பாருங்கள், நம்முடைய நாட்டில் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பெரியார் தீர்மானம் போட்டார். திராவிட இயக்கத்தினுடைய அந்நாள் தீர்மானங்கள் எல்லாம் இந்நாள் சட்டங்கள் என்பது வரலாறு. அதுதான் மிக முக்கியம். அப்படி இப்போ பெரிய அளவில் முதல் முதல்ல இங்கே தான் தமிழ்நாட்டில் தான் திராவிட மாடல் ஆட்சியில் தான் பெண் போலீஸ் வந்தாங்க. ஆணே ஒரு காலத்தில் இல்லை, நம்ம ஆட்கள் வேலை வர முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு காவல்துறையில் மற்ற மற்ற துறையில் வந்துட்டாங்க, பெண் வளர்ந்துருக்கிறாங்க, இந்த ஆட்சிகள் இருக்குது. இதுதானே மிக முக்கியம். இதெல்லாம் மாற்றுறதுக்கு பேர் தானே சனாதனம். எதை கொடுத்தாலும் பெண் எந்த காலத்திலும் சுதந்திரத்துக்கு லாயக்கில்லை எழுதி வைத்திருக்கிறது. இதை மாற்றுறதுக்கு தானே திராவிட மாடல், அதுக்கு தானே படிப்பு முக்கியமானது, அதுக்கு தானே உத்தியோகம்.